அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, எதிரிகள் தொல்லை நீங்கணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கும் பொழுது இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமிங்க. இந்த நாளில் வந்து நம்ம இரண்டு தெய்வங்களை வணங்கி இந்த மந்திர வழிபாட்டை சொல்லி நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதை பற்றிய தகவலை தான் நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். தேய்பிறை அஷ்டமி அப்படின்றது காலபைரவருக்கு ரொம்பவும் உகந்த திதிங்க. அதே மாதிரி தான் இந்த தேய்பிறை அஷ்டமியானது வாராகி அம்மனுக்கும் உகந்த திதியாக இருக்குது. எப்படி பஞ்சமி திதி வாராகி அம்மனுக்கு உகந்த திதியோ அதே போல தாங்க அஷ்டமி திதியும் வாராகி அம்மனுக்கு ரொம்பவும் உகந்த திதினே சொல்லலாம். காலபைரவரை நினச்சி நம்ம அஷ்டமி திதியில் எப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்வோமோ அதே போல் வாராகி அம்மனையும் வேண்டி நம்ம விளக்கேற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இவங்க இருவருடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதன் மூலமாக தான் நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் பிரச்சனை, கடன் பிரச்சனை இது எல்லாமே வந்து நம்ம விட்டு விலகும் அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரிங்க, அஷ்ட பைரவர்கள் அந்த கஷ்டத்தை வந்து எப்படி தீர்ப்பார்களோ அதே மாதிரி தான் அஷ்ட வாராகியும் இருக்கிறாங்க. இப்போ நம்ம காலபைரவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எதிரிகள் தொல்லை அப்படின்றதே இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி தாங்க வாராகி அம்மனையும் இந்த அஷ்டமி நாளில் நாம் வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நம்மளால் பெற முடியும். அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை வந்து சதாசிவாஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இன்றைக்கி காலையில் பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்துக்கு அப்புறமா இந்த அஷ்டமி திதி ஆரம்பிக்குதுங்க. இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் இரவு நேரம் குரு ஹோரை, அதாவது எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் தான் நீங்கள் இந்த தீப வழிபாட்டை வந்து செய்ய போகிறீங்க. பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு தாம்பாள தட்டு நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக பச்சரிசி போட்டு மஞ்சள் கலந்து அச்சதை தயார் செஞ்சு நீங்கள் பரப்பி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய அகல் விளக்கு ஒன்று எடுத்து நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற திரி வந்து போட்டு நீங்கள் வச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு சிவப்பு நிற துணி சதுர வடிவில் நீங்கள் எடுத்துட்டு அந்த துணியில் வந்து பச்சை நிற பேனாவை பயன்படுத்தி யாருக்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை வந்து எழுதிட்டு எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறீங்க அந்த கடன் தொகையையும் நீங்கள் வந்து அந்த துணியில் வந்து நீங்கள் எழுதுங்க. இந்த மாதிரி எழுதிட்டு ஒன்பது அப்படி இல்லைன்னா இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் மிளகு வந்து எண்ணி எடுத்து அந்த துணிக்கு நடுவில் வச்சு நீங்கள் ஒரு மூட்டையாக கட்டி வச்சுடுங்க. அந்த மூட்டையை வந்து அந்த எண்ணெயில் போட்டு முக்கி விட்டுட்டு நீங்கள் அந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சிடுங்க. ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச வாராகி மந்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை முப்பத்தி மூணு முறை வந்து உச்சரிக்கணுங்க. அதே மாதிரி தான் காலபைரவருடைய மந்திரத்தையும் நீங்கள் ஒரு முப்பத்தி மூணு முறை உச்சரிக்கணும். ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக இந்த மந்திரத்தை கூட நீங்கள் ஒரு முப்பத்தி மூணு முறை உச்சரிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அந்த மிளகு மூட்டையை வந்து எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வந்து நீங்கள் அதோட கற்பூரத்தை சேர்த்து நீங்கள் அந்த மிளகு மூட்டையை வந்து எரிய விடணுங்க.
இந்த முறையில் தான் வந்து நீங்கள் இன்றைக்கி இரவு எட்டு டு ஒன்பது நீங்கள் இந்த வழிபாடு வந்து செய்யணும். இந்த முறையில் நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரிகள் பிரச்சனை தீர்வதோடு மட்டும் இல்லாமல் எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் நிச்சயம் தீருங்க. இது வந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்த தீப வழிபாடுங்க. இந்த முறையில் நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வாராகி அம்மனோடைய அருளும் காலபைரவரோடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. இது வந்து நீங்கள் முழு மனதோடு இந்த வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.